ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய என்னோட யூடியூப் சேனல்ஸில் ஹெல்த் கேர், ஸ்கின் கேர் பற்றி பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன், அதாவது ஒரு ஆர்டிஸ்டாக, ஒரு நியூஸ் ப்ரெசென்டராக இனி வரைக்கும் என்னோட ஜேர்னி ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்துட்டு இருக்கு. அதை தாண்டி லாஸ்ட் இயர்லேருந்து ஒரு ஆண்டர்ப்ரூனராக நான் வந்து என்னுடைய பணியை மாற்றிருக்கேன். இந்த ப்ரொஃபைல் எனக்கு ரொம்ப மனசு திருப்தியை கொடுக்குது. ஆஹ் ஒரு நம்ம நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். எஸ், உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். அதை தாண்டி ஒரு ரெக்கக்னிஷன், அடையாளம் கிடைக்கணும்னு நினைப்போம். எஸ், அது கிடைக்குது. ஆஹ் ஏன்னா நான் ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம இவ்வளோ வருஷமாக இருக்கோம், நம்ம பெரிய ரெக்கக்னிஷன், அவார்ட்ஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்ற ஒரு தாகம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அது கம்ப்ளீட்டாக என்னை ம், அதை மொத்தமாக தூக்கி போடு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு இதில் ரெக்கக்னிஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. உம், இதை தாண்டி நிறைய வெளியூர் ட்ராவல் அப்படிங்கிற கான்டெஸ்ட் எல்லாம் குவாலிஃபை பண்ணுறோம். ஸோ வேறு ஒரு உலகத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போனது twenty twenty three. Twenty twenty two எண்டில் நம்ம ஓகே, இது நம்மளால் முடியுமா அப்படின்னு நினச்சி ஆரம்பித்தேன். பட் டுவெண்ட்டி த்ரீல நிறைய ஹடில்ஸ், அதை தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு MDRT இந்த டைட்டில், இந்த அவார்டுக்கு தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபுல்லாக நான் வந்து பயணப்பட்டிருக்கேன். அஹ் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நான் அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்ன மாதிரி இன்னும் ஒரு பத்து பேருக்காவது இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். Rewards, recognition, money, fame, what எல்ஸ்ல அது எல்லாமே கிடைக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும். அப்படி ஒரு வில்லிங்கோட இருக்கீங்களா? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா, நீங்கள் ஒரு குவாலிஃபைட் பர்சனா, ஒரு சின்ன பசங்களா இருந்தீங்கன்னா ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும், ஹவுஸ் ஒய்ஃப் கிராஜுவேஷனாக முடிச்சிருக்கணும். ஒரு ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்க ஒரு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா கூட போகிறோம் அவங்களுடைய ப்ரொஃபைல்ல இருந்து. இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு லாஸ்ட் இயர் கிடைச்ச ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இந்த ஸ்க்ரீனில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கிற இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை வேற ஒரு லெவலில் மாற்றி கொடுக்குற விஷயத்த நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த வருஷம் எனக்கு இதுதான் என்னோட அடையாளம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு பணத்தையும் பெருமையையும் புகழையும் ஆஹ் நான் சார்ந்த துறை சார்ந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா இங்கே ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களை இது மாதிரி நான் ரெகுலராக உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். அஹ் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்களோ, அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்கேங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மேஜிக்கல் சேஞ்சை என் லைஃப்ல ஏற்படுத்தி கொடுத்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். MDRT அப்படிங்கிறத பத்தி சொன்னேன். MDRT அப்படிங்கிறது மில்லியன் டாலர் ரவுண்ட் டேபிள். அதாவது மில்லியனேர் அப்படிங்கிற சொல்றோம் பாத்தீங்களா, அந்த சொசைட்டில நாம ஒரு மெம்பர் ஆகிறோம். மெம்பர் ஆஃப் மில்லியனர் டேபிள் அப்படின்வாங்க. இது வந்து இன்சூரன்ஸ் துறையில ரொம்ப ஒரு பெரிய அங்கீகாரம். இது இந்த அங்கீகாரம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நிறைய பேருக்கு அது சொன்னா புரியாது. ஒரு ஆஸ்கர் அவார்ட், நம்ம ஒரு சினிமா பிலிம் இண்டஸ்ட்ரியை சார்ந்திருக்கோம்னா நம்ம படத்துல நடிச்ச இயக்குனர்களுக்கோ, இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள், ஆர்டிஸ்ட், மியூசிஷியன்ஸ் யாரா இருந்தாலுமே அதுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் அப்படின்னு வரும்போது ஹை அப்படின்னா நம்ம ஆஸ்கர் அவார்ட் சொல்றோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும்னா தேசிய விருது அப்படின்னு சொல்லுவோம், ஸ்டேட் கவர்மெண்ட் அவார்ட், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம் சொல்றோம் பாத்தீங்களா. இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய அங்கீகாரம். இந்த துறையில இந்த மாதிரியான விஷயங்களை உலகம் முழுவதும் இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சு அதை சாதிச்சவங்களுக்கு யூஎஸ் வந்து ஒரு பெரிய ரெட் கார்பெட் welcome, அதுக்கான ரெக்கக்னிஷன், அதுக்கான அவார்டை கொடுக்குறாங்க. இந்த துறையில நான் வந்து இப்போ ப்ரைடா பெருமையா சொல்லிக்க முடியும், I am an M D R T. So இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கும் கிடைக்கணுமா? Yes, it is possible. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக் எஜுகேஷன் தேவை, நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா தேவை. கூடுமான அளவுக்கு மனம் தளராம பணியை செய்யணும். தொடர்ந்து நம்ம ஒரு ஃபோக்கஸ்டோட ஒரு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னா உங்க கூட நான் இருந்து உங்களுக்கு அதை கிடைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பேன். இந்த வருஷம் என்ன மாதிரி ஒரு பத்து எம்டிஆர்டிஸை உருவாக்கணும் அப்படின்னு என்னோட ஆசை. உங்களுக்கும் அதுல இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா, நீங்க வில்லிங்கா இருந்தீங்கன்னா உங்க ஸ்கிரீன்ல ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு உடனே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு நீங்க கால் பண்ணுங்க. இதை பத்தின பேசிக் டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கப்புறமா நம்ம பயணத்தை தொடரலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்க இதை நோட் பண்ணி வச்சுட்டு எனக்கு கால் பண்ணி பேசுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? ஒரு பெரிய எதிர்காலம், ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு இந்த துறையில. ஓகே, பாய், நன்றி.